என்னதான் விக்கிரமாதித்தன் பெரிய வீரனா இருந்தாலும், தொடர்ந்து வேதாளத்தை பிடிச்சு தூக்கிட்டு போனாலும் அந்த வேதாளம் கேக்குற ஒவ்வொரு கேள்விக்கும் அவனுக்கு விட தெரிஞ்சிருந்து அத சொல்லினா அவனோட தலை வெடிச்சிடுங்கிறதால விடைய சொல்ல வேண்டியதா போச்சு.
Now, tell me, King Vikramadithan, what is the answer to this riddle? You can't catch me that easily, Vikramadithan.
இத காரணம் காட்டி வேதாளம் திரும்பவும் புளிய மரத்துல ஏறிக்கிடுச்சு. இந்த வாட்டி அந்த வேதாளம் கதை சொன்னா அதுக்கு விட தனக்கு தெரியக்கூடாது, அப்பத்தான் குருவோட வேண்டுதல் படி இந்த வேதாளத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிடலாம்னு நினைச்சான் விக்கிரமாதித்தன்.
True justice is blind to power, deaf to influence, and speaks only the language of fairness for all. True justice is blind to power, deaf to influence, and speaks Now, tell me, King Vikramadithan, what is the answer to this riddle?
அவர் நினைச்ச மாதிரியே வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஒரு பேரரசன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தான். அவன் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போனான். ரொம்ப நேரம் வேட்டையாடினதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது அவன் தன்னோட படைகளை விட்டு ரொம்ப தூரம் விலகி போனதையும் நடு காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டதையும் உணர்ந்தான். இவ்வளவு முயற்சி செஞ்சும் அவன் வந்த பாதைய கண்டுபிடிக்கவே முடியல. எப்படி அரண்மனைக்கு திரும்பி போகலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப ஒரு வாலிபன் அந்த பக்கமா போறத பார்த்தாரு அரசர். வாலிபனே, இந்த காட்டுல நீ மட்டும் ஏன் தனியா நடந்து போறேன்னு கேட்டாரு அரசர். அதுக்கு அந்த பையன், இந்த காட்டுல இருக்கிற குரு கிட்ட நல்லா படிச்சு முடிச்சிட்டேன், நான் புத்திசாலிங்கிறதுனால என்ன பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு போய் அரசர்களுக்கு உதவி செய்ய சொல்லி குரு அனுப்பி வச்சாருன்னு சொன்னான்.
Your Majesty, I humbly request permission to marry one of the palace maids. And which maid has captured your attention, Minister? Your Majesty, I humbly request permission to marry one of the palace maids.
இத கேட்ட அரசர் சொன்னாரு, உன்னை எனக்கு புடிச்சிருக்கு, நானும் ஒரு பேரரசன்தான், நீ என் கூட அரண்மனைக்கு வான்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு.
And which maid has captured your attention, Minister?
வழி தெரியாத அரசனுக்கு வானத்துல இருந்த நட்சத்திரங்களை பார்த்து சரியான வழி சொன்னா அந்த வாலிபன். வாலிபனை தன்னோடவே தங்க வச்சுக்கிட்ட அரசர் அவனோட புத்தி கூர்மைய பார்த்து வியந்தாரு.
Your Majesty, if I may be so bold, I believe the maid is more deserving of your hand.
எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவன் தனித்துவமா சிந்திச்சு முடிவெடுக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
From this day forward, you shall serve as minister in my court.
அதனால அந்த வாலிபனை தன்னோட அரண்மனையில அமைச்சராக்கி அவனுக்கு ஒரு மாளிகையும் கொடுத்து கௌரவிச்சாரு.
Your wisdom and loyalty have earned you this. From this day forward, you shall serve as minister in Your my court.
கொஞ்ச நாள் கழிச்சு அங்க வேலை செய்யற பொண்ண அந்த வாலிபன் விரும்பினான்.
Majesty, if I may be so bold, I believe the maid is more deserving of your hand.
அவளை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி அரசர்கிட்ட கேட்டான். ஒரு அண்ணன் மாதிரி உனக்கு நான் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ண போய் பார்த்தாரு அரசர்.
Your Majesty, if I may be so bold, I believe the maid is more deserving of your hand.
ஆனா அந்த பொண்ணு, அரசே, நீங்க என்ன கல்யாணம் செஞ்சுக்கோங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்தே வசதியா வாழணும்னு விருப்பம், நான் வாழ்ந்தா ஒரு மாளிகையில தான் வாழ்வேன்னு சொன்னான்.
I want to marry only a king and live in a grand palace.
அவளோட விருப்பத்தை கேட்ட வாலிபன், அரசே, அவளோட விருப்பத்துக்கு பொருத்தமான ஆள் நீங்க தான், தயவு செஞ்சு அவளை நீங்களே கல்யாணம் செஞ்சுக்கோங்கன்னு சொன்னா அந்த வாலிபன்.
Your Majesty, I humbly request permission to marry one of the palace maids. And which maid has captured your attention, Minister?
ஆனா அரசர், கவலைப்படாத பெண்ண, இந்த வாலிபன் சாதாரணமானவன் கிடையாது, இவனோட திறமைய பாராட்டி இவனுக்கு ஒரு
I want to marry only a king and live in a grand palace.
From this day forward, you shall serve as minister in my court.
மாளிகையும் வசதியும் செஞ்சு கொடுத்திருக்கேன், நீ அங்க ரொம்ப வசதியா வாழலாம்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சாரு அரசர்.
Your wisdom and loyalty have earned you this honor.
இந்த வாலிபன் ரொம்ப கருணை உள்ள உள்ளம் கொண்டவன் இல்லையா? ஒரு சாதாரண பெண் வசதியா வாழ்றதுக்கு தன்னோட விருப்பத்தை விட்டுட்டு அரசனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க துணிஞ்சிட்டானேன்னு கேட்டுச்சு வேதாளம்.
O King Vikramadithan, I will tell you a story. Listen carefully. O King Vikramadithan, I will tell you a story.
வேதாளத்தோட உண்மையான கேள்வி யார் செஞ்சது சரின்னு தான். அதத்தான் வேதாளம் வேற மாதிரி கேக்குதுன்னு நினைச்ச அடுத்த வினாடி சரியான விட விக்கிரமாதித்தன் மனசுல உதிச்சது.
Listen carefully. O King Vikramadithan, I will tell you a story.
அத சொல்லைனா அவனோட தலை ஆயிரம் துண்டா வெடிச்சிடும்னு வேதாளம்
Listen carefully.
You can't catch me that easily, Vikramadithan.
சொன்னதால அவன் அந்த கேள்விக்கு பதில் சொன்னான்.
குடிமக்களோட வளத்தை பாதுகாக்கிறது அரசரோட வேலை, அந்த வாலிபனோட நன்மையையும் சேர்த்து.
True justice is blind to power, deaf to influence, and speaks only the language of fairness for all.
ஆனா அரசர் தன்னோட குடிமகனான வாலிபனுக்கு சந்தோஷத்தையும் சேர்த்து கொடுத்திருக்காரு.
True justice is blind to power, deaf to influence, and speaks only the language of fairness for all.
அதனால இந்த விஷயத்துல அரசர் செஞ்சதுதான் சரியானது, நியாயமும் கூடன்னு சொன்னான். இதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த வேதாளம் டக்குன்னு பாஞ்சு போய் மீண்டும் புளிய மரத்துல தொங்க ஆரம்பிச்சுச்சு.
O King Vikramadithan, I will tell you a story.
மறுபடியும் முதல்ல இருந்து வேதாளத்தை பிடிக்க போனா விக்கிரமாதித்தன்.
Listen carefully.